எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, mathematics model question paper government வெளியிட்ட வெப்சைட்டில் வெளியிட்ட மேத்தமெட்டிக்ஸ் 10th ஸ்டாண்டர்டோட model question paper. சரிங்களா? இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துங்க. இது வந்து நம்மளுக்கு கேட்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிடுங்க, இது அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? Total 1 words, maximum book back உள்ள 1 வேர்ட்ஸ் தான். கொஞ்சம் இதை நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோமாக்க நம்ம வந்து science and social science upload பண்ண போகிறோம். So you have to subscribe once our channel. இதில் ஏதாவது உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படி என்றால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Total 15 one words. So one வேர்ட்ஸ்லேயே நம்ம வந்து சாரி 14 ஒன் வேர்ட்ஸ், ஒன் வேர்ட்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு மார்க்கு வாங்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒன் வேர்ட்ஸை மறந்துடாமல் ரீட் பண்ணிக்கங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா 2 மார்க் கொஸ்டின்ஸ், 28 வந்து கம்பல்சரி கொஸ்டின்ஸ், 10 எழுதணும் 2 மார்க் கொஸ்டின்ஸ். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ரீட் பண்ணிவிட்டு மேக்ஸை பொறுத்தளவு போட்டு பார்த்துங்க ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். மேக்ஸை பொறுத்தவரை ஸ்டெப் பை ஸ்டெப் எழுதுங்க. ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு ஒரு மார்க்கு, ஆன்சருக்கு 2 மார்க்கு, இல்லைன்னா 1 மார்க்கு அப்படி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து எக்ஸாமில் நீங்கள் வந்து இது பண்ணணும். இந்த 28 is compulsory question. ஓர் உள்ளீட்டற்ற உருளையின் உயரம் உட்புற மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே 9 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர் மற்றும் 5 சென்டிமீட்டர் ஆகும். உருளையை உருவாக்க தேவைப்படும் இரும்பின் கன அளவினை காண்க. This is compulsory questions. And next பார்த்தோம் 5 மார்க்கு கொஸ்டின். அதில் வந்து 42 is compulsory question. சரிங்களா? மேக்ஸை பொறுத்தளவில் ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈஸி. அண்டு don't think நம்மளால் முடியாதுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் இப்போ ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அணிக்கோவிலேருந்து நிறையா வரும். நான் 2 மார்க் 5 மார்க் பெரிய கேள்விங்க வரும். ஸோ அதை பார்த்து நீங்கள் அந்த சாப்டரை விட்டுறாதீங்க. 42 வந்து நான் சொல்லியிருந்தேன் கம்பல்சரி கொஸ்டின். இது ஏபி என்ற நேர்கோடு ஆய அச்சுக்களை ஏ மற்றும் பி புள்ளிகளில் வெட்டுகிறது. ஏபியின் நடுப்புள்ளி 2, 3 எனில் ஏபியின் சமன்பாட்டினை காண்க. சரிங்களா? இது கம்பல்சரி.
அதுக்கடுத்து பார்க்கும்போது big questions 2 8 mark question எழுதணும். அதாவது நம்மளுக்கு தெரியும் கிராஃப் அண்ட் ஜாமெண்ட்ரி, சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு வந்து பாஸ் ஆக முடியாத ஸ்டூடெண்ட்ஸ். இதில் கவனத்தை நிறையா செலுத்துங்க. இதை நீங்கள் கரெக்டாக 16 மார்க் வாங்கிட்டீங்கன்னாங்க ஒன் வேர்டில் எப்படியும் 10 மார்க் வாங்கிடலாம் படித்தா. அப்புறம் 26, அப்புறம் அங்கிட்டு இங்கிட்டு எழுதி நம்ம 35 கொண்டு வந்துடலாம். ஸோ பாஸ் ஆகிறது ஈஸி, ஃபெயில் ஆகணும்னு நினச்சிடாதீங்க. பாஸ் ஆகிறது ரொம்ப easy. So you have to read once and practice more time. இது graph. Okay student, thank you for வாட்சிங் this video. ஏதாவது வேறு வீடியோ உங்களுக்கு வேணும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் உங்களிடம் விடைபெறுவது TN study guide.